அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனில் இறைவன் ஏராளமான இடங்களில் தன்னிடத்தில் தன்னுடைய அடியார்கள் எவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு வசனத்தை பற்றியும் அதற்கான விளக்கத்தை பற்றியும் இன்றைக்கு அறிய இருக்கிறோம். மனிதர்கள் ஏராளமான மக்கள் இறைவனிடத்தில் தேவை உடையவர்களாக இருக்கிறார்கள், இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்பவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், ஃபதஉல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், நீங்கள் உங்களினுடைய உள்ளத்தை கலப்பற்றதாக்கி உள்ளத்தை உரித்தாக்கி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். வேறு எந்த விதமான சிந்தனையிலும் ஈடுபடாமல் இறைவனை மட்டுமே அழைத்து இறைவனுக்காக வேண்டி உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவராக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று இறைவன் நமக்கு பிரார்த்தனை செய்வதனுடைய ஒரு விதத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். உண்மையிலேயே இன்றைக்கு பல மக்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது உள்ளத்தில் ஒரு தூய்மை ஏற்படுகிறதா? பிரார்த்தனையை பற்றி நபிகளார் நமக்கு கற்றுத்தந்தது என்னவென்றால், அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்பது ஒரு வகை வணக்கம் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். மற்ற மற்ற வணக்கங்களுக்கு நாம் காட்டக்கூடிய ஒரு வகையான ஆர்வத்தை பிரார்த்தனைக்கு பல மக்கள் காட்டுவது கிடையாது. தொழுகையில நம்ம எந்த அளவுக்கு ஒரு கவனத்தோடு தொழுகின்றோமோ, வேறு எந்த விதமான சிந்தனையும் குறுக்கிட்டு விடாமல் நம்முடைய தொழுகை கலப்பற்றதாக இருக்கணும், தூய்மையான முறையில் இருக்கணும், இறைவனை மட்டுமே நினைவு கூறக்கூடிய ஒரு வகையில் இருக்க வேண்டும் என்று தொழுகையில் நாம் கண்ணும் கருத்துமாக தொழுது கொண்டிருக்கிறோம். சைத்தானுடைய சிந்தனைக்கெல்லாம் இடம் கொடுக்காம இறைவனும் இறைவனினுடைய தூதரும் எதையெல்லாம் ஓத சொன்னார்களோ, எப்படி தொழுகை அமைத்துக் கொள்ள சொன்னார்களோ அதை போன்று செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரார்த்தனை எடுத்து பாருங்க, பிரார்த்தனைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதே கிடையாது. பிரார்த்தனை நம்மள பல மக்கள் எப்படி தெரியுமா இருக்கு, பள்ளிவாசலுக்கு வருவோம், கடமையான தொழுகைகளை தொழுது முடிப்போம். தொழுது முடிச்சோன்னா நமக்கு பக்கத்துல இருக்கிறவர் இப்படி கையேந்தி உட்கார்ந்து இருப்பார், அவர் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருப்பார். நிறைய பேர் இந்த மாதிரி உட்கார்ந்து இருப்பதை பார்த்தோன்னே நம்மள இப்படி கையேந்ததாட்டி நல்லா இருக்காதே, ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வேண்டி கையேந்துவோம் என்று சொல்லிவிட்டு கைகளை உயர்த்துவார்கள். ஆனால் கைகள் மட்டும்தான் உயர்ந்திருக்கும், அவர்களினுடைய உள்ளத்தில் பிரார்த்தனை செய்கிறோம் என்கின்ற சிந்தனை இருக்காது. சிந்தனை எல்லாம் வேறு எங்கேயோ இருக்கும். கொஞ்ச நேரம் இப்படி கைகளை வைத்து விட்டு முகங்கள்லையும் கையிலையும் தடவிட்டு எழுந்து சென்று விடுவார்கள். இவ்வளவுதான் இன்றைக்கு பிரார்த்தனைக்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமாக இருக்கிறது. பிரார்த்தனை என்பது ஒரு வகை வணக்கம் என்று சொல்லி தந்தார்களே, அந்த பிரார்த்தனையில் எத்தனை மக்கள் ஈடுபாடுடன் செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹ்வை தாண்டி வேற யாருனாலையும் நமக்கு கொடுக்க முடியாது. அல்லாஹ்ட்ட மட்டும்தான் நம்ம கேட்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையை இன்றைக்கு எத்தனை மக்கள் செய்து வருகிறோம். அதிலும் குறிப்பாக பிற மக்களுக்கு பிரார்த்தனை செய்து எத்தனை காலங்கள் ஆகியிருக்கும் யோசித்து பாருங்க. நம்ம யாராவது ஒருத்தவங்களை பார்த்துட்டு அவங்கள்ட்ட இருந்து விடை பெற்றுட்டு வரும்போதே அவங்க சொல்றது என்ன தெரியுமா? எனக்காக அல்லாட்ட பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், உடல்நிலை சரியில்லாதவர்களாக இருக்கலாம். அவங்க நம்ம போய் நல்லா விசாரிச்சுட்டு வரும்போது அவங்க நம்மள்ட்ட வைக்கிற ஒரே கோரிக்கை என்ன தெரியுமா? எனக்காக துவா செய்யுங்க, எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இதைத்தான் பல மக்கள் சொல்லி வந்திருப்பார்கள். இது ஒரு ஃபார்மாலிட்டியான வார்த்தையா போயிருச்சு, பார்த்தாலே இதை சொல்லணும். அதை கேட்கக்கூடியவர்களும் கூட அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, இன்னார் நான் அவருக்காக துவா செய்ய சொன்னாரே, முடியாம இருந்தாரே, அவருக்காக பிரார்த்தனை செய்வோம் என்று யாராவது பிரார்த்தனை செய்திருக்கிறோமா? தனக்காகவும் பிரார்த்தனை செய்வது கிடையாது, பிறருக்காகவும் பிரார்த்தனை செய்வது கிடையாது. ஆனால் இதே ஒரு தீமையான காரியத்தை செய்யறோம், அதற்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் ஏற்படும். புறம் பேசுறதை எடுத்துக்கிட்டோம்னா புறம் பேச ஆரம்பிப்பார்கள். புறம் பேச ஆரம்பிக்கும் பொழுது எங்கிட்டோ சைத்தான் லைட்டா அந்த புறத்தை கொண்டு வந்து ஒட்டி விட்டு போயிருப்பான். புறம் பேசுவதற்கான ஒரு கதவை திறந்து விட்டு சென்றிருப்பான். புறம் பேச ஆரம்பிப்பார்கள். பேச ஆரம்பித்தால் அப்ப எல்லாரும் ஞாபகத்துக்கு வருவார்கள். பக்கத்து வீட்டுக்காரர் ஞாபகத்துக்கு வருவார், எதிர்த்த வீட்டுக்காரர் ஞாபகத்துக்கு வருவார், மேல இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்கள் எல்லோரும் ஞாபகத்துக்கு வருவார்கள். சம்பந்தமே இல்லாம மிகப்பெரிய ஏராளமான நாட்களுக்கு முன்பு பழக்கம் கொண்டிருந்த ஒரு நண்பர் அவர் ஞாபகத்துக்கு வருவார். எல்லார பத்தியும் இழுத்து வச்சு புறம் பேசிக் கொண்டே இருப்போம். அது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். 5 மணி நேரங்கள் புறம் பேசினால் கூட இடைவிடாமல் புறம் பேசுகின்ற அளவிற்கு ஆர்வமாக பேசிக் கொண்டே இருந்திருப்பார்கள். ஆனால் பிரார்த்தனை செய்வதற்கு எடுத்து பாருங்க, பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த பக்கத்து வீட்டுக்காரர் ஞாபகத்துக்கு வரமாட்டார், எதிர்த்த வீட்டுக்காரர் ஞாபகத்துக்கு வரமாட்டார், யாருமே ஞாபகத்துக்கு வரமாட்டார்கள். தன்னையே ஞாபகம் வைத்துக் கொள்வது கிடையாது. சும்மா கையேந்திரமா ஏதோ 2-3 நிமிஷம் கையை அப்படியே இருந்து விட்டு அப்படியே எழுந்து செல்பவர்களாக பலரினுடைய நிலைமை இருக்கு. இறைவன் பிரார்த்தனை ஒரு வணக்கத்தை செய்வதை போன்று செய்ய சொல்லி காட்டிருக்கிறான். உள்ளத்தை உரித்தாக்கி இறைவனிடத்தில் மட்டும் அழைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்றைக்கு பல மக்கள் பிரார்த்தனை என்கின்ற ஒரு வகை வணக்கத்தில் மிகப்பெரிய பின்னடைவில் இருப்பவர்களாகத்தான் பல இஸ்லாமியர்களினுடைய நிலை இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களிலாவது நமக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகளை நாம் இறைவனிடத்தில் நல்ல முறையில் உள்ளத்தை உரித்தாக்கி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து அதிகம் அதிகமாக பிரார்த்தனை என்கின்ற வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.